ஹாய் தமிழன்ஸ், இது Tamizhans Tamil. நான் அகிலன், Akilappiriyan. நாம் பார்க்க போகிற கண்டென்ட் என்னதுன்னா ஏலியன்ஸ். ஏலியன்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். இந்த வீடியோவை நான் மேக் பண்ணாலும் இதுக்கு ஆன்சர் நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. ஏலியன்ஸ்னு ஒன்று இருக்கா இல்லையா, பார்த்துருக்காங்களா பார்க்கலையா, நம்பலாமா நம்பப்படாதா, இதை நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. ஏன்னா இந்த ஏலியன்ஸ் அப்படிங்கிற கண்டென்ட்டு ரொம்ப வியூஸ் போகிற கண்டென்ட்டு. ஏலியன்ஸ்னு போட்டாவே நிறையா பேர் வந்து டச் பண்ணி பார்க்குறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது, பார்த்துக்கிட்டும் இருக்காங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்ம சேனல் வந்துட்டு ஒரு 75% டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் போட்டிருக்கோம். எனக்கு இந்த ஏலியன்ஸ் கண்டென்ட்டை பற்றி பேசணும், வியூஸை கூட்டணும் அப்படின்னு ஆசை. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் வீடியோஸ் எடுத்தேன்னா அதை வந்துட்டு ஏனோ தானோன்னு போட மாட்டேன், அப்லோட் பண்ண மாட்டேன். அதை முறையாக வந்துட்டு கண்டென்ட்டை வந்துட்டு அப்சர்வ் பண்ணி அது முடிஞ்ச வரையும் கரெக்டான தகவலை மட்டும்தான் நான் கொடுப்பேன். இதுவரையும் வீடியோஸில் எல்லாத்துலேயுமே அப்படி தான் கொடுத்துக்கிட்டு வரேன். எப்படி பேசுகிறது? ஏலியன்ஸ் இருக்குன்னு பேசுகிறதா, இல்லைன்னு பேசுகிறதா, பார்த்துருக்காங்க அப்படின்னு பேசுகிறதா, இல்லை இது ஃபுல்லாக உருட்டு அப்படின்னு பேசுகிறதா, இப்படி பல குழப்பங்கள் இருந்ததுனால நம்ம இந்த ஏலியன்ஸ் சைடே பேசுகிறது கிடையாது. நீங்களே சொல்லுங்கள், ஏலியன்ஸ் இருக்கா இல்லைங்களா? என்ன ப்ரோ, ஏலியன்ஸ் தான் இருக்கே. எத்தனை UFO videos பார்த்துருக்கோம், எத்தனை பறக்குந்தட்டு வீடியோ பார்த்துருக்கோம். ரீசெண்டாக கூட வந்துட்டு ஏலியன்ஸை பார்த்து வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்தெல்லாம் போட்டிருக்காங்களே நம்ம தமிழ்நாட்டிலேயே அப்படிங்கிறீங்களா? இல்லைங்க, ஏலியன்ஸ்லாம் உருட்டுங்க. ஒரு ஃபோட்டோ இருக்குங்களா? ஏலியன்ஸ் பேசின ஒரு ஃபோட்டோ, ஒரு ஒரிஜினல் வீடியோ ஏதாவது இருக்குங்களா? ஏலியன்ஸ் எப்படி இருக்கும்னாவது தெரியுங்களா அப்படிங்கிறீங்களா? ஏலியன்ஸை பற்றி எனக்கும் நிறையா குழப்பங்கள் இருக்குது. நாம் இப்போ படத்தில் பார்க்குற மாதிரி புருவமே இல்லாமல் பெரிய பெரிய ரெண்டு முட்டை கண், சில ஏலியன்ஸுக்கு மூக்கு இருக்கும், சில ஏலியன்ஸுக்கு மூக்கே இருக்காது. எல்லா ஏலியன்ஸுக்குமே வாய் இருக்கும். கையின்னு பார்த்தீங்கன்னா விரலுன்னு பார்த்தீங்கன்னா 4 விரல் தான் இருக்கும். காலுலையும் 4 விரல் தான் இருக்கும். அதோட உருவத்தை பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருக்கும். ஏன் ஏலியன்ஸ்லாம் குண்டாக இருக்கக்கூடாதா? படத்தில் காமிக்கிற ஏலியன்ஸ் ஃபுல்லாமே இப்படி தான் ஒல்லியாக இருக்கும், பயமுறுத்தும். அதை விட பெரும்பாலான ஏலியன்ஸ் பச்சை கலரில் தான் இருக்கும். ஏங்க வேறு கலர்லலாம் ஏலியன்ஸ் இருக்காதா? நீங்களே சொல்லுங்களேன். இல்லை உண்மையிலே இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி தான் ஏலியன்ஸ் இருக்குமா, இல்லை வேறு மாதிரி இருக்குமா? ஏற்கனவே பார்த்தவங்க தான் வந்துட்டு இப்படி இருக்கும்னு சொல்லி தான் வரைஞ்சிருக்காங்களா? அதுக்கப்புறம் அந்த பறக்கும் தட்டு, இந்த பறக்கும் தட்டை வந்துட்டு நம்ம பூமியோட எதோட கம்பேர் பண்ணலாம்னா நம்மளோட ஏரோப்ளைனோட கம்பேர் பண்ணிக்கலாம். நம்ம ஏரோப்ளைனுக்கு 2 ரெக்கை இருக்கும், வால் இருக்கும்.
உள்ளே வந்துட்டு ஒரு 100-200 பேருக்கு உட்காரலாம். இப்போ இருக்க ஃப்ளைனில் கூடவே உட்காரலாம். ஆனால் ஏலியன்ஸோட வந்துட்டு யூஎஃப்ஓங்கிற அந்த பறக்கும் விமானம் ஒரு தட்டு வடிவத்தில் ரவுண்டாக இருக்குது, கூம்பாக இருக்குது. நம்மளோட ஃப்ளைட்டுக்கு கம்பேர் பண்ணும்போது எந்த வகையிலையுமே மேட்ச் ஆகலை. ஆனால் அதுதான் அவங்களோட வாகனம். மின்னல் வேகத்தில் பறக்குது, ஒளியை விட வேகத்தில் பறக்குது அப்படிங்கிறோம். அது எப்படி அந்த ஒரு டிஸ்கில் சாத்தியமாகுது? இப்போ நாம் ஒரு தட்டை தூக்கி போடுறோம், அது ஒரே திசையில் தான் போகும், டக்குன்னு திசை மாறாது. வேணுமா லைட்டாக வளையலாம், நம்ம தூக்கி போடுற அளவை பொறுத்து இருக்குது. ஆனால் அவங்களோட தட்டு வடிவத்தில் இருக்க அந்த UFO டக்குன்னு திசை மாறுது. அது மாதிரியெல்லாம் காமிக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி? அதை விட ஒரு பெரிய கேள்வி, அதை எப்படி நாம் காண்டாக்ட் பண்ணுறது? நமக்கு இருக்க ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் என்னதுன்னா, அது முதல்ல பேசுமா? ஏன்னா நம்ம பூமியில் மனிதர்கள்னு தனியாக இருக்கோம், விலங்குகள்னு தனியாக இருக்குது, பறவைகள்னு தனியாக இருக்குது. இப்போ அவங்களாம் வந்துட்டு இப்போ மனிதர்கள் வந்து இன்னொரு மனிதர்கள்ட்ட பேசுகிறத வந்துட்டு ஓரளவு புரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்மளோட வளர்ப்பு பிராணியான நாயையே எடுத்துக்குவோம். அது குலைக்குது. அது எதுக்காண்டி குலைக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு அதுக்கிட்ட வந்துட்டு ரொம்ப பழக வேண்டியதாக இருக்குது. இந்த விஷயத்துக்காண்டி தான் அது குலைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே. அப்போ ஏலியன்ஸ் ஒரு வேளை பேசுனா நம்ம அவங்களோட மொழியை எத்தனை வருஷத்தில் கற்றுக்க போகிறோம்? ஏன்னா நாம் வந்துட்டு கற்றுக்கிட்டு தான் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு குழந்தை பிறக்குது, அது என்ன எந்த நாட்டில் எந்த இதில் பிறந்தாலும் அதுக்கு மொழின்னு ஒன்று தெரியாது. பிறந்த குழந்தைக்கு கத்தலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் அதோட மொழியை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அம்மா அப்பா அப்படின்னு தமிழில் வந்துட்டு பேச கற்றுக் கொடுக்குறோம். இதுவே அந்த அது குழந்தை வந்துட்டு அமெரிக்காவில் பிறந்துச்சுன்னா இங்கிலீஷில் பேசும். நாம் தமிழ்நாட்டில் பிறக்கிற ஒரு குழந்தைய லண்டனில் கூட்டிகிட்டு போய் வளர்த்தோம்னா அது இங்கிலீஷில் தான் பேசும். அது தமிழ்நாட்டில் பிறந்துச்சு, வளர்ந்தது தான் வந்து லண்டனு, அதனால் அதுக்கு தமிழ் தெரியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அது அங்கேயே வளர்ந்துச்சுன்னா அதுக்கு ஆனானா என்னன்னு கூட தெரியாது. இப்படி இடத்துக்கு இடம் மொழியை வித்தியாசப்படும் போது ஏலியன்ஸ் என்ன மொழியில் பேசுவாங்க? இந்த கேள்விக்கு இங்கிலீஷில் ஒரு பதில் சொல்லுவாங்க, ஹைப்போதட்டிக்கல் கொஸ்டின் அப்படி. எந்திரன் படத்தில் கூட சிட்டி சொல்லுவார். ஏன்னா இந்த கேள்விக்கு பதிலே இல்லை. ஏன்னா நம்ம ஏலியன்ஸ் இன்னும் பார்க்கவே இல்லை. அப்போ பறக்கும் தட்டு வீடியோஸ்லாம் நிறையா இருக்கே, அதெல்லாம் பொய்யா அப்படின்னா அது அந்த படத்தை எடுத்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த வீடியோ எடுத்தவங்கள்ட்டே நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அது ஏலியன்ஸா அப்படின்னா தெரிலங்கன்னு தான் சொல்லுவாங்க. எடுத்தவங்களுக்கே அதோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரியலைங்கும் போத நாம் எப்படிங்க அதை நம்புறது ஏலியன்ஸ்னு? ஆனால் நாம் எத்தனையோ பறக்கும் தட்டு வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஆனால் அது எல்லாமே ஒரு புள்ளியில் தான் வந்து முடியுது. அவங்களால அதை கன்ஃபார்ம் பண்ண முடியலை. நாங்கள் சேஸ் பண்ணால் முடியலை அப்படின்னா அது பறக்குது, ஓகே, அது எந்த சோர்ஸை வச்சு அப்படி பறக்குது? அவ்வளோ ஸ்பீடில் பறக்கிறனால நம்மளை மிஞ்சின ஒரு டெக்னாலஜியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நம்மளும் ஒத்துக்கலாம், அது நம்மளை மிஞ்சின ஒரு டெக்னாலஜியாக கூட இருக்கலாம். ஆனால் இத்தனை வீடியோஸ் போட்டுமே ஒரு நபர் கூட நிரூபிக்க முடியலை. அது எப்படிங்க இந்த டெக்னாலஜி வேர்ல்டில் நான் ஏதோ ஒன் சைடாக பேசுகிற மாதிரி தோணுதோ? நாளாக எந்த சைடுமே இல்லைங்க. இந்த எலான் மஸ்க் இருக்காருல்ல, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், உலகத்தோட நம்பர் 1 பணக்காரர். டெஸ்லா, ஸ்பேஸ்எக்ஸ், நியூரோலிங்க் இதோட ஓனர், ட்விட்டரோட ஓனர். இவர்கிட்ட ஒரு பேட்டி கேட்டாங்க, என்ன சார் உங்களோட இந்த தொடர்ச்சியான வெற்றிக்கு காரணம் வந்துட்டு நீங்கள் ஒரு ஏலியனாக இருப்பீங்களோ, அதனால தான் முன்கூட்டியே எல்லாம் தெரிஞ்சு பண்ணுறீங்களோ அப்படின்னு சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு பேட்டியில் கேட்டால் அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நான் alien தாங்கங்க, நான் alien தான், நானே ஒத்துக்கிறேன். ஆனால் நான் இதை சொன்னால் வேறு யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு பேட்டியில் சொல்கிறாரு. மனுஷன் உண்மையை சொல்கிறாரா பொய்யை சொல்கிறாரான்னு தெரியலை. அவர் ஒரு alien அப்படிங்கிறாரு. இதை நம்ம எப்படி நம்புறது, எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது? இப்படி ஏலியன்ஸை பற்றி பேசினா நிரூபிக்கப்பட முடியாத ஒரு விஷயமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு கருத்தும் உலா வந்துக்கிட்டு இருக்கு. ஏலியன்ஸுங்கிறது மக்களோட மக்களாக கலந்துட்டாங்க, அவங்க நம்மளோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, நமக்கு தான் தெரியலை அப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. ஓ அப்படியா, பரவாயில்லையே, இதுக்கு ஆதாரம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது, அதுக்கும் ஆதாரம் கிடையாது. எல்லாம் வாய்மொழி வாக்குமூலம் தான், எல்லாத்துக்குமே வந்துட்டு ஆதாரம் கிடையாது. இதை உண்மைன்னு நம்புறதா உருட்டுன்னு நம்புறதா? எங்கள் தமிழன்ஸ் நீங்களே சொல்லுங்கள், இதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்? நான் வந்துட்டு aliens video போடாததுக்கு காரணமே ஏலியன்ஸ் இருக்கா இல்லையாங்கிறத என்னால் நிரூபிக்க முடியும். நான் வீடியோஸ் எடுத்தேன்னா அதை வந்துட்டு ஏனோ தானோன்னு போட மாட்டேன், அப்லோட் பண்ண மாட்டேன். அதை முறையாக வந்துட்டு கண்டென்ட் அப்சர்வ் பண்ணி அது முடிஞ்ச வரையும் கரெக்டான தகவலை மட்டும்தான் நான் கொடுப்பேன். இதுவரையும் வீடியோஸில் எல்லாத்துலேயுமே அப்படி தான் கொடுத்துக்கிட்டு வரேன். ஆனால் இந்த ஏலியன்ஸ் வீடியோஸில் மட்டும் என்னால் கொடுக்கவே முடியலை. ஏன்னா எனக்கே தெரியல, அந்த அறிவு எனக்கு இல்லை. சரி, நாம் நடுவில் நிற்போம். நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நமக்குன்னு ஒரு பூமி இருக்குது, நமக்குன்னே ஒரு சூரியன் இருக்குது, அதை சுற்றி ஒரு பெரிய பால்வழி அண்டமே இருக்குது, நமக்குன்னு ஒரு யூனிவர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஆராய்ச்சி படி லட்சக்கணக்கான யூனிவர்ஸ் இருக்குது. கெப்லர் அப்படின்னு ஒரு தொலைநோக்கியை வச்சு ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இருக்கிற யூனிவர்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். எத்தனை இருக்குது, என்ன இருக்குது, இருக்கா, என்ன கூட இருக்கா, கம்மியாக இருக்கா, இது எல்லாமே அந்த கெப்லர் தொலைநோக்கியை வச்சு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ரீசெண்டாக ஜேம்ஸ் வெப் அப்படிங்கிற ஒரு டெலஸ்கோப்பை லான்ச் பண்ணோம். அது இதை விட ஒரு பரவலான ஒரு பார்வை, துல்லியமாக வச்சு இங்கே இங்கே இது இந்தந்த யூனிவர்ஸ் இருக்குது அப்படின்னு லட்சக்கணக்கான யூனிவர்ஸை காமிக்குது ஒரு சின்ன புள்ளியில். அப்படின்னா ஒரு சின்ன புள்ளியிலேயே லட்சக்கணக்கான யூனிவர்ஸ் இருக்குன்னா அப்போ ஃபுல் அண்டத்தையுமே நம்ம கால்குலேட் பண்ணால் கோடிக்கணக்கான யூனிவர்ஸுக்கு மேலே இருக்கும். அப்போனா அதில் பூமியில் மட்டும்தான் உயிரினம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? கோடிக்கணக்கான யூனிவர்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ அதில் எதில் ஒன்றில் கூட உயிரினம் இருக்காதா? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வாய்ப்பு இருக்குமா இருக்காதா? நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இல்லை, நம்ம பூமி மட்டும்தான் ஒரு கோல்டன் குளோப் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க முடியுமா? வேறு எங்கேயும் உயிரினங்கள் வாழ்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா, நாமன்னு சொல்ல வேண்டாம், நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா என்னைய விட ஒரு முட்டாள் யாராவது இருக்காங்களா? ஒருவேளை நான் அப்படி தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு நாலேஜ் இல்லைன்னே அர்த்தம். நாம் சூரியனில் இருந்து ஒரு பர்டிகுலர் தூரத்தில் இருக்கிறதுனால தான் நம்ம பூமியில் இயற்கை வளம் இருக்குது, உயிரினங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு இங்கிலீஷில் ஒரு வேர்டு சொல்லுவாங்க, பட்டு இங்கே இருக்குது, ஆனால் டக்குன்னு வந்துட்டு ஞாபகத்துக்கு வரல. உங்களுக்கு அந்த வேர்டு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அளவுக்குள்ளே இருக்கிறதுனால தான் பூமி வளமாக இருக்குது, உயிரினங்கள் வாழ்கிறதுக்கு வசதியாக இருக்குது அப்படின்னு வந்துட்டு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அப்போ நம்ம சூரியன்கிட்டருந்து கரெக்டான தூரத்தில் இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு யூனிவர்ஸில் ஏதோ ஒரு சூரியன்கிட்ட ஏதோ ஒரு கிரகம் அந்த கரெக்டான அந்த ஜோனுக்குள்ளே இருக்காது அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? நம்மளோட பூமியை தாண்டி ஏதோ ஒரு கிரகத்தில் ஒரு செல் உயிரினம் இருந்தால் கூட அது நமக்கு ஏலியன்ஸ் தான். அப்போனா நாமளே ஒரு ஏலியன் ஸ்ப்ரெட்டர் தான். நம்ம எத்தனையோ சேட்டலைட்ஸ் வேற்று கிரகத்துக்கு அனுப்பிச்சிருக்கோம். நாம் ஃபுல்லாக கிளியர் பண்ணி எந்த வித டஸ்ட் பார்ட்டிகல்ஸுமே இல்லாமல் ஒரு ராக்கெட்டை வந்துட்டு விண்வெளிக்கு அனுப்பலாம் அப்படிங்கிறது சாத்தியமே கிடையாது. இந்தியாவிலேருந்து மங்கள்யான் அப்படிங்கிற ஒரு சேட்டலைட் செவ்வாய் கிரகத்துக்கு போயிருக்கு. அமெரிக்கா போன்ற மற்ற நாடுகளோட சேட்டலைட்ஸும் செவ்வாய் கிரகத்துக்கு போயிருக்கு. ஏன் ரோவரே போயிருக்கு. அங்கே ஒரு இன்ஜினிட்டி அப்படிங்கிற ஒரு ஹெலிகாப்டர் கூட பறந்துருக்கு. அப்போ அதில் இருந்து நம்ம பூமியிலேருந்து ஒரு செல் உயிரினம் கூட அங்கே போயிருந்துச்சுன்னா கூட அங்கே வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அது நமக்கு ஏலியன்ஸ் தான். பூமியிலேயே இருந்து போனாலும் அந்த வெப்ப தட்ப நிலைக்கு அது அடாப்டாக இருந்துச்சுன்னா, உயிர் வாழ்ந்துச்சுன்னா அது நமக்கு ஏலியன்ஸ். ஓகே, நாம் இப்போ எங்கேயோ போய் எங்கேயோ வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம கண்டென்ட் வந்துட்டு ஏலியன்ஸ் இருக்கா இல்லையாங்கிறது தான். ஏலியன்ஸ் இருக்கா இல்லையாங்கிற ஒரு குழப்பத்தோடவே நான் இந்த வீடியோவை எண்ட் பண்ணுறேன். நீங்களாவது எனக்கு சொல்லுங்கள், ஏலியன்ஸ் இருக்கா இல்லையா, பார்த்துருக்காங்களா பார்க்கலையா, நம்பலாமா நம்பக்கூடாதா? இதுக்குண்டான ஆன்சரை கமெண்டில் போட்டு விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லைன்னா இது மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ்க்கு நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே தமிழன்ஸ், பாய். இது Tamizhans Tamil. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.